Sengottaiyan வீட்டுக்கு படையெடுக்கும் அதிமுகவினர். கோபி அருகே அத்தானி பகுதியிலிருந்து 200க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் ஊர்வலமாக வந்த அதிமுகவினர் குள்ளம்பாளையத்தில் உள்ள முன்னாள் அமைச்சர் கே.ஏ. Sengottaiyan வீட்டிற்கு சென்றனர். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் Sengottaiyan கடந்த 5ஆம் தேதி கொடுத்த குரலுக்கு ops ttv Dinakaran sasikala அணியினர் ஆதரவு தெரிவித்திருந்தனர். அதைத் தொடர்ந்து கட்சி பொறுப்புகளிலிருந்து Sengottaiyan மற்றும் அவரது ஆதரவாளர்கள் நீக்கப்பட்டனர். இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கும் Sengottaiyan உக்கும் மோதல் வெளிப்படையானது. அதைத் தொடர்ந்து கடந்த 15 நாட்களாக கோபி அருகே உள்ள குள்ளம்பாளையத்தில் உள்ள முன்னாள் அமைச்சர் Sengottaiyan வீட்டிற்கு ops மற்றும் ttv Dinakaran ஆதரவாளர்கள் நாள்தோறும் வந்து அவரது கருத்திற்கு ஆதரவு தெரிவித்து செல்கின்றனர். இந்த நிலையில் இன்று அத்தானி, சவுண்டப்பூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து 200க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் வந்த அதிமுகவினர் ஒருங்கிணைந்த அதிமுகவை வலியுறுத்தி முழக்கம் எழுப்பியதோடு Sengottaiyan உக்கு ஆதரவு தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து அங்கு வருகை தந்தவர்கள் வரவேற்ற Sengottaiyan அனைவருக்கும் நன்றி தெரிவித்த பின்னர் ஜெயலலிதா ஆட்சி மலர எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இங்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் நன்றி என்று கூறியுள்ளார். அதேபோல விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சட்டமன்ற தொகுதி முன்னாள் எம்எல்ஏ பாலகங்காதரன் தலைமையில் வந்த 50க்கும் மேற்பட்ட ops அணியினர் Sengottaiyan வீட்டிற்கு முன்பாக 10,000 பாலா பட்டாசை வெடித்தும் உற்சாகமாக முழக்கமிட்டவாறு Sengottaiyan ஐ சந்தித்தனர்.